கல்வி அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் மிக பிரபலமான கிறிஸ்துவ அகமுடையார் மாநில சங்கம் சார்பாக புதிதாக கிறிஸ்துவ அகமுடையார் கல்வி அறக்கட்டளையின் தொடக்க விழா சென்னை லயோலா கல்லூரி வளாகம் லீபாவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. கிறிஸ்துவ அகமுடையார் மாநில சங்கம் நிர்வாகிகள் பல வருடங்களாக தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு பல இலவச சேவைகளை செய்து வருகின்றார்கள். இதனால் மக்கள் மனதில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெற்று வருகின்றது. அந்த வகையில் அடுத்த கட்ட வளர்ச்சியான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச கல்வி, இலவச புத்தகங்கள், கல்வி கட்டணம் என கல்வித்துறையில் சாதிக்க விரும்பும் மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டதுதான் கிறிஸ்துவ அகமுடையார் கல்வி அறக்கட்டளை. இதன் தொடக்கமாக தமிழ்நாடு அரசு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் அருட்திரு ஜோ அருண் அடிகளார் அவர்கள் ஆசியுடன் தனது திருக்கரங்களால் கிறிஸ்துவ அகமுடையார் கல்வி அறக்கட்டளையை வெற்றிகரமாக தொடங்கி வைத்து கிறிஸ்துவ அகமுடையார் மாநில சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு சக்சஸ் டிவிக்கு பேசிய அவர், கிறிஸ்துவ அகமுடையார் கல்வி அறக்கட்டளையின் மூலம் சமுதாயத்தில் நல்ல மாணவர்களை உருவாக்குங்கள், அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கிறிஸ்துவ அகமுடையார் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் திரு AKR Vinod அவர்கள் திருப்பூர், செயலாளர் டாக்டர் எஸ் சேவியர் அவர்கள் சென்னை, பொருளாளர் திரு AJ Maria Joseph அவர்கள், நிறுவனர் மற்றும் இயக்குனர் சமூக ஆர்வலர் திரு கே அருள் அவர்கள் சென்னை மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிறிஸ்துவ அகமுடையார் கல்வி அறக்கட்டளை வெற்றிகரமாக வளர சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அன்பார்ந்த கிறிஸ்துவ அகமுடைய மாநில சங்கம் சார்பாக கிறிஸ்துவ அகமுடைய சங்கம் 20 ஆண்டு காலமாக தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் இதனுடைய அதோடு ஒத்துப்போகிற கல்வி அறக்கட்டளையும் இன்றைய தினம் லயோலா கல்லூரியில் கிறிஸ்துவ அகமுடைய கல்வி அறக்கட்டளையும் இன்று துவக்க விழாவாக இன்றைய தினமே கல்விக்கு மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற லயோலா கல்லூரி வளாகத்திலேயே கிறிஸ்துவ அகமுடைய கல்வி அறக்கட்டளையும் திறக்க வேண்டும் என்று நீண்ட நெடுங்காலமாக கடந்த மீட்டிங்கில் கூட 2025 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் ஒருமனதாக அனைத்து நிர்வாகிகளும் முடிவெடுத்த அதே அடிப்படையில் இன்றைய தினம் கிறிஸ்துவ அகமுடைய கல்வி அறக்கட்டளையும் இந்த லயோலா கல்லூரியுடைய வளாகத்திலேயே திறக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்று சிறுபான்மையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜோ அருண் அவர்களையும் சந்தித்து இந்த கல்லூரி வளாகத்திலேயே கல்வி அறக்கட்டளையும் திறக்கின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றதற்காக கிறிஸ்துவ அகமுடைய சங்கத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற நம்மளுடைய உறவினர் அனைவருக்கும் இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களுடைய பெரும் ஆதரவோடும் ஒத்துழைப்போடும் இந்த கல்வி அறக்கட்டளை மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரிப்பு இந்த நிகழ்ச்சியை உங்களை தெரியப்படுத்துகிறேன் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.